கிண்டியில் உள்ள தனியார் விடுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் வெள்ளிக்கிழமையன்று மாலை அமித்ஷா பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன் பிறகு நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அமித்ஷாவின் வலதுபுறம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமர்ந்திருக்க, இடதுபுறம் பாஜக தலைவர் அண்ணாமலை அமர்ந்திருந்தார். அப்போது பேசிய அமித்ஷா, பாஜக தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். வரப்போகும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை பிடித்து ஆட்சி அமைக்கப் போகிறது என தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்தார். முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலளிக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி திமுக தலைவரும் விடியா திமுக அரசின் முதல்வருமான திரு மு க ஸ்டாலின் தினமும் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று தன் தூக்கம் தொலைந்து விட்டதாக ஒருமுறை திமுக பொதுக்குழுவில் சொன்னார். நேற்று முன்தினம் அவருடைய அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க ஆபாச பேச்சும் அவர் தூக்கத்தை கெடுத்தது. இன்றோ அஇஅதிமுகவின் கூட்டணி அறிவிப்பு இடிபோல் வந்து அவருக்கு இறங்கியுள்ளது போலும். பீதியின் உச்சத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். திமுக செய்த வரலாற்று பிழைகள் இந்த கூட்டணி மூலம் திருந்தி எழுதப்படும் என்று நேற்று நான் எனது ட்விட்டர் பதிவு வாயிலாக தெரிவித்தேன். தமிழ்நாட்டு நலனுக்கான குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் அறிவித்திருந்தார். என்னவா இருக்கும் என்று இரவு முழுக்க தூக்கத்தை தொலைத்த திரு ஸ்டாலின் காலையில் தனது மொத்த வரலாற்று பிழைகளையும் வெற்று நாடகங்களையும் தொகுத்து அதனை அறிக்கையாக வெளியிட்டுள்ளார். மணிப்பூர் மாநில பிரச்சனைகள் பற்றி உங்களுக்கு இருக்கும் அக்கறை துளியாவது உங்களுக்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக பெண்கள் மீது இருந்ததா? அவர்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்த உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது? நீட் என்றால் என்ன? அதனை இந்திய நாட்டிற்கே அறிமுகப்படுத்தியது யார்? அதனை உச்ச நீதிமன்றம் வரை வாதாடி நிலை பெற செய்தது எந்த கூட்டணி? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு நீட் பற்றி பேசுங்கள். திரு மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஓட்டிய திரைப்பட ரீல் முடியும் நேரம் வந்துவிட்டது. அதிமுக ஒருபோதும் தமிழ்நாட்டை நம் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காது. மாறாக நமக்கான மாநில உரிமைகளை பெற்றுத்தரவே செய்யும். காவிரி உரிமையை பெங்களூரிலும் முல்லை பெரியாறு அணை உரிமையை திருவனந்தபுரத்திலும் அடகு வைத்த திமுகவின் தலைவர் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாடு விரோத திமுகவின் ஊழல் ஆட்சியை தோலுரித்து மக்களின் பேராதரவோடு அதிமுக தலைமையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடும் என்று கூறியுள்ளார். அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்த நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பல்வேறு கருத்துக்களை செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியுள்ளார். அவர் பேசும்போது, வழக்கமான பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். ஆஞ்சியோகிராம் பரிசோதனை முடிவுகள் எனது இதயம் பலமாக இருப்பதை உறுதி செய்துள்ளது. நலமுடன் உள்ளேன். இன்னும் முப்பது ஆண்டுகளாவது அரசியலில் ஈடுபடும் ஆரோக்கியம் ஆரோக்கியம் இருக்கிறது. நேற்றைய அமித்ஷா செய்தியாளர் சந்திப்பு பற்றி கேள்விகளோடு வந்துள்ளீர்கள். அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரண்டு திமுக எனும் தீய சக்தியை வீழ்த்த தேஜா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் தொட்டு வலியுறுத்தி வருகிறேன். அதுதான் இப்போது நடக்கிறது. தேஜா கூட்டணி கடல் அலை போன்றது. நாங்கள் Modi அணியில் இருக்கிறோம். தேஜா கூட்டணியில் உள்ள அனைவரும் ஓரணியில் திரண்டு ஒரே குறிக்கோளோடு செயல்படுகிறோம். இந்த தருணத்தில் தேஜா கூட்டணியில் தான் அமமுக தொடர்கிறது. அதிமுக கூட்டணிக்கு வந்ததால் அமமுக என்னவாகும்? நாங்கள் எல்லோரும் Modi யின் கரங்களை வலுப்படுத்த அந்த கூட்டணிக்கு சென்றோம். அந்த நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்க மாட்டோம். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள்வோம் என்று நீண்ட காலமாகவே கூறி வருகிறேன். இப்போதும் அவ்வாறே கூறுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாடுபடும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள், இணைய போகும் கட்சிகள் எல்லாம் திமுக எனும் தீய சக்தியை அகற்றுவதற்கு உழைப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த கூட்டணி அமைந்திருந்தால் திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது. சிலரது சுயநலத்தால் அது அமையவில்லை. இந்த முறை உள்துறை அமைச்சர் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் என்று கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.